ஹாய், இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு சூப்பராக ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் வந்து போட்டுக்கலாம். கத்திரிக்காய் நான் அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாகவே நான் நறுக்கிக்கிட்டேங்க. இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எதுவுமே நான் சேர்க்கல. சிம்பிளாகவே வந்து செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா அலசி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்க விடுங்க. இப்போது உப்பு நம்ம தேவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் நல்லா ஒரு அரை வேக்காடை வெந்தக்கப்புறமா நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றப்ப சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் அரை வேக்காடை வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பொடி சேர்த்தாச்சுங்க. இன்னொரு முக்கால்வாசி வந்து நல்லா வேகணுங்க. இப்போ இது கூட வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இடையில வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியே கிண்டி விட்டுக்கலாங்க. இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். நல்லா வந்து இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு இப்போ வந்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுன்னு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும்தாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ரசத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பருப்பு சாதம் தாங்க வச்சுருந்தேன். அதுக்கு தாங்க தொட்டுக்கிறதுக்கு கத்திரிக்காய் கூட்டு செஞ்சுருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.